Church Bell TNPSC Group 2 2A பொருளாதாரம் செலவு-பயன் பகுப்பாய்வு அத்தியாயம் 472. செலவு-பயன் பகுப்பாய்வு என்றால் ஆங்கிலத்தில் COST BENEFIT ANALYSIS. செலவு-பயன் பகுப்பாய்வு CBA என்பது, அதாவது COST BENEFIT ANALYSIS, ஒரு திட்டத்தின் மொத்த எதிர்பார்க்கப்படும் செலவுகளை ஒப்பிடுவதற்கான ஒரு முறையான செயல்முறையாகும். ஒரு திட்டத்தின் மொத்த எதிர்பார்க்கப்படும் செலவுகளை ஒப்பிடுவதற்கான ஒரு முறையான செயல்முறையாகும். CBA என்பது திட்டம் நிகர பலனை என்ன வழங்குகிறது என்பதை அடையாளம் காண்பதாகும். மதிப்புமிக்க முடிவெடுப்பதன் மூலம் நன்மைகள் உள்ளதா என்பதை பார்ப்பதே குறிக்கோள். அன்பு மாணவ செல்வங்களே, இந்த பகுதி மிக மிக முக்கியமான பகுதியாகும். இன்றைய உலக அளவில் COST BENEFIT ANALYSIS இருக்கிறதா இல்லையா என்பதை கவனமுடன் கண்டுபிடிக்க இந்த பகுதி விவரமாக தெரிவிக்கிறது. ஏதாவது ஒரு திட்டத்தை நிறைவேற்றினால் அந்த திட்டம் நிகர பலன், அதாவது நெட் பெனிஃபிட் என்ன என்பதை கண்டுபிடிப்பதாகும். நம்ம பாட்டுக்கு திட்டம் வகுத்துட்டோம் அப்படின்னா அதில் பிரயோஜனம் இருக்கா, யூஸ்ஃபுல்னஸ் இருக்கா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டியதுதான் நமது குறிக்கோள். ஒன்று, திட்ட நோக்கத்தை வரையறுக்கிறது, முடிவு பகுப்பாய்வு செய்யப்படுகிறது. இரண்டு, செலவுகள் மற்றும் நன்மைகளை அடையாளம் காண உதவுகிறது. மூன்று, செலவுகள்: ஆரம்ப முதலீடு, நிறுவல், பயிற்சி, பராமரிப்பு மற்றும் பிற செயல்பாடு செலவுகள் போன்ற அனைத்து செலவுகளையும் நமது கணக்கில் குறிப்பிட்டிருக்க வேண்டும். செலவு கணக்கில் அது குறிப்பாக வர வேண்டும். நன்மைகள்: அதிகரித்த செயல்திறன், வருவாய் வளர்ச்சி, மேம்பட்ட வாடிக்கையாளர்கள் அனுபவம் அல்லது சிறந்த பாதுகாப்பு போன்ற அனைத்து நேர்மறையான விளைவுகள். அதாவது என்ன அளவில் பெனிஃபிட் இருந்தது ஒரு மூலதனம் செய்யும்போது. இது பெரும்பாலும் பொருளாதாரத்தில் முக்கியமாக இது cost analysis, cost benefit analysis வியாபாரிகளுக்கும் தொழில் முனைவோருக்கும் இது கண்டிப்பாக கணக்கிடப்பட வேண்டும். 3. மதிப்புகளை அளவிடுதல் மற்றும் ஒதுக்குதல். செலவுகள் மற்றும் நன்மைகளை பண அடிப்படையில் அடையாளம் கண்டு அருவமான பொருட்களையும் சேர்க்க பார்க்க வேண்டும். 4. நிகர நன்மைகளை கணக்கிடுங்கள். நிகர பலனை கண்டறிய மொத்த நன்மைகளிலிருந்து மொத்த செலவுகளை கழிக்கவும். 5. முடிவுகளை பகுப்பாய்வு செய்தல். நிகர தற்போதைய மதிப்பு NPV மற்றும் நன்மை செலவு விகிதத்தை மதிப்பிடுங்கள். 6. தரமான காரணிகளை கவனியுங்கள். அதாவது சமூக தாக்கம் இருக்கிறதா, பொது சுகாதாரம் உள்ளதா, சுற்றுச்சூழல் காரணிகளாக அமைகிறதா, பணியாளர் மன உறுதியோடு இருக்கிறார்களா என்ற முக்கிய அம்சங்கள் தேவை. பணவீக்கம் போன்ற காரணிகளை பிரதிபலிக்கும் வகையில் செலவுகள் மற்றும் நன்மைகளின் எதிர்கால மதிப்பை அவற்றின் இன்றைய மதிப்புக்கு ஏற்ப சரி செய்து கணக்கிடுங்கள். சமூக CBA சமூக பரந்த, அதாவது சமூக மற்றும் பொருளாதார செலவுகள் மற்றும் நன்மைகளை உள்ளடக்கிய நீட்டிக்கப்பட்ட வடிவமாக சமூகம் மற்றும் வாழ்க்கை தரத்தில் ஏற்படும் தாக்கத்தை கருத்தில் கொண்டு பொது கொள்கையில் பெரும்பாலும் இது உதவிகரமாக இருக்கும். பணவீக்கம் போன்ற காரணிகளை பிரதிபலிக்கும் வகையில் செலவுகள் மற்றும் நன்மைகளின் எதிர்கால மதிப்பு இவற்றின் இன்றைய மதிப்புக்கு ஏற்ப சரி செய்ய CBA உதவுகிறது. சமூக CBA அதாவது சமூகத்தில் வாழ்க்கை தரத்தில் ஏற்படும் தாக்கங்களை கருத்தில் கொண்டு பொது கொள்கையில் பெரும்பாலும் பயன்படுத்தப்படும் பொருளாதார செலவுகள் நன்மைகள் உள்ளடக்கியதை நாம் வடிவமாக்க வேண்டும்.